ஒரு நகர்னு ஒரு தெரு ஒரு ஏரியான்னு இருக்குன்னா அங்கே ஐம்பது மளிகை கடை இருக்கும், ஐம்பது டீ கடை இருக்கும். ஐம்பது டீ கடையை லீவ் விட சொல்லலை, ஐம்பது மளிகை கடையை லீவ் விட சொல்லலை. அவர் இருபத்தஞ்சாம் தேதி விடுவார், நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி விடுங்க, அவர் இருபத்தி மூணாம் தேதி விடுவார். டீ கடைக்காரங்க மாற்றி மாற்றி விடுங்க. மளிகை கடைக்காரு அவரு ஒன்றாம் தேதி விட்டுருப்பாரு, இவரு ரெண்டாம் தேதி விட்டுருப்பாரு. இங்கே ஒரு அஞ்சு கடை மூணாம் தேதி விடுவாங்க. உங்கள் கடை லீவு என்னைக்கு என்பதை நீங்களே முடிவு செய்யுங்க, நீங்கள் முடிவெடுங்க. தயவு செஞ்சு லீவு கொடுங்க. மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் உங்கள் கடை என்னைக்கு லீவுன்றத தமிழில் அச்சிட்டு அதை வாசலில் ஒட்ட வேண்டும். எங்கள் கடை மாசமானா இத்தனாம் தேதி லீவு, இல்லைன்னா எங்கள் கடை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை லீவு, இல்லை எங்கள் கடை வார வாரம் மதியத்துக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை லீவு. இதை இது சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்ய வரும்போது வாசல்ல இந்த ஃபுட் சேஃப்டி லைசன்ஸை ஒட்டியிருப்பாங்க, இந்த கார்பரேஷன் லைசன்ஸை ஒட்டியிருப்பாங்க. அதே போன்று இந்த கடை இன்று விடுமுறை, எங்கள் கடை வந்து இருபத்தி மூணாம் தேதி விடுமுறை, எங்கள் கடை மூணாம் தேதி விடுமுறை, எங்கள் கடை பதிமூணாம் தேதி விடுமுறை, எங்கள் கடை பதினேழாம் தேதி விடுமுறை என்பதை வாசலில் தமிழில் அச்சிட்டு ஒட்ட வேண்டும். இதை கடைபிடிக்காத கடைக்கோ நிறுவனத்திற்கோ கடை உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். கடை உரிமத்தை, அதாவது கடை லைசன்ஸை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றதும் நமது மாண்புமிகு முதல்வருக்கும் வச்ச கோரிக்கை. உங்களுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் தாழ்மையோட தெரிவிக்கிறோம். அடுத்தபடியா இந்த தினக்கூலியாக வேலை செய்கிறாங்க இல்லையா கடைகளில், அவர் வந்து பாக்கெட்லாம் தூக்கி அடுக்கிறவராக இருக்கலாம், பெட்டியை தூக்கி சுமக்கிறவராக இருக்கலாம், இல்லை அந்த அம்மா பெருக்கி துடைக்கிறவங்களா இருக்கலாம், தூய்மை பணியாளராக இருக்கலாம், இல்லை ஒரு பேக்கிங் செக்ஷனில் இருக்கலாம். இந்த தினக்கூலிகளுக்கு ஐநூறுரூவா குறைஞ்சபட்சமாக ஒரு ஐநூறுரூவாயாவது சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கடை முதலாளிகளுக்கு இதை வலியுறுத்தி தாங்கள் ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாலாவது கோரிக்கையாக வச்சிருக்கோம்.